Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போற டாபிக் என்னன்னா, இப்போ Q4 result எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ எந்தெந்த நிறுவனங்கள் வந்திருக்கு, மார்க்கெட்டும் வந்து நல்லா சூப்பரா ஏறிக்கிட்டு இருக்கு, ரிசல்ட் எல்லாம் வந்து நல்லா வந்திருக்கா, அந்த நிறுவன பங்குகள்லாம் வந்து நம்ம வச்சிருக்கோமா, இன்னும் அதை வந்து முதலீடு பண்ணலாமா, இப்படி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். Q4 result வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ எந்தெந்த நிறுவனங்களுக்கு வந்திருக்கு அதை பத்தி சொல்லுங்க சார். அந்த நிறுவனங்கள்லாம் வந்து வச்சிருக்கவங்க இன்னும் வாங்கி போடலாமா, இல்ல வந்து இன்னும் மேற்கொண்டு வாங்கலாமா, இப்படி நிறைய குழப்பத்துல இருப்பாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
நாலாவது காலாண்டு முடிவு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு. Because அது வந்து நம்ம 4 குவார்டரும் சேர்த்து ஆனுவலோட ரிசல்ட்டாகவும் மாறும். ஸோ அதனால ஒரு full completion of the results வந்துடும். ஸோ that கம்பெனியோட இந்த நிதியாண்டு 2024-25க்கான முழு எண்களும் வந்துடும். ஸோ அதனால அது ஒரு முக்கியமான தகவலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல ஏற்கனவே இப்போ இனிமேல் தொடர்ந்து நம்ம ரிசல்ட் வருதுன்னா அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டே வருவோம். அதுல ஏற்கனவே வந்து வங்கித்துறை சார்ந்த HDFC bank கொடுத்த ரிசல்ட் சூப்பரா இருந்தது. அதனால அதன் மீது பெரிய எதிர்பார்ப்பு இப்ப இருக்கிறதுனால மற்ற வங்கிகள் ICICI bank, axis bank இது எல்லாமே வந்து மிக சிறப்பாகவும் அடுத்து பொதுத்துறை வங்கிகளும் ஏற ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அங்க இருக்குன்னு ரிசல்ட்ஸ் மொத்தம்லாம் லைன் அப் ஆகும். ஸோ அது வந்து இனிமேல் பேசுவோம், வர வர பேசுவோம். இப்போ ஐடில வந்து ஏற்கனவே டிசிஎஸோட ரிசல்ட் வந்தது. அந்த டிசிஎஸோட ரிசல்ட் அப்படின்றது சந்தை எதிர்பார்ப்போட குறைவான லாபம் காட்டியதா நம்ம பார்க்கிறோம். அதனுடைய வியாபாரம்ன்றது அமெரிக்காவை பெரும்பாலும் நம்பி இருக்கிறதுனால அதுல வரக்கூடிய ஒரு இடர்பாடு என்பது அவர்களுக்கு வரக்கூடிய காலத்துல லாபத்தை பாதிக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தாண்டி அப்புறம் விப்ரோட ரிசல்ட் வந்தாச்சு. விப்ரோட ரிசல்ட் கூட it's not bad அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு டீசென்டான ரிசல்ட் தான் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து வரக்கூடிய காலத்துல அதிகமான அளவு ரெக்ரூட்மெண்ட் நாங்க பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு செய்தியை அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து வரக்கூடிய நாட்கள்ல அந்த சேலரி ஹைக் அப்படின்றது கொடுப்பாங்க இல்லையா, அதை பத்தியும் அவங்க பேச இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால விப்ரோலைய வந்து நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு நம்ம ஒட்டுமொத்தமா ஃபியூச்சரா சொன்னாலும் கூட ஐடி இண்டஸ்ட்ரிக்கு ஸோ அவங்க கொஞ்சம் பாசிட்டிவா பேசிட்டு இருக்கிறாங்க. இது வந்து மேனேஜ்மெண்டோட கமெண்ட்ரி. அதனால அதுவும் வந்து நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனா சந்தை வந்து இப்போதைக்கு அது வந்து ஒரு நெகட்டிவ்ல தான் போட்டு வச்சிருக்கு, அதை வந்து எடுத்துக்கல, அது இன்னும் வீக்னஸ் தான் இன்னும் காட்டிட்டு இருக்குதா நம்ம பார்க்கிறோம். அடுத்து இன்ஃபோசிஸோட ரிசல்ட் வந்தாச்சு. ஏன்னா ஏறக்குறைய இவங்களாம் வந்து அந்த ஹெவி வெயிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த heavy weights in IT sector அப்படின்றதுல ரிசல்ட் வந்துட்டு இருக்கிற இந்த ஒரு நேரத்துல Infosys ரிசல்ட்டும் வந்து ஓகே, ஓரளவுக்கு லாபம் வந்து கூடியிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட ஒட்டுமொத்தத்துல பார்க்கும்போது 12% கம்பேரிட்டிவ்லி வந்து குறைஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்போதைக்கு அதனுடைய ரெவன்யூ வந்து ஒரு 7%மும் கிராஸ் ப்ராஃபிட் அப்படின்றது 12% என்ற அளவிலும் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ இது வந்து மோசமான ரிசல்ட் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட சூப்பரான ரிசல்ட் அப்படின்னு சொல்வதற்கான இல்லை. ஏன்னா ப்ராஃபிட்டும் வந்து எதிர்பார்த்ததை விட கீழே குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி டிவிடெண்டும் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, 22 ருபீஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு இன்வெஸ்டருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதே சமயம் அவங்களுடைய ரெவன்யூ அப்படின்றது ஓரளவுக்கு கூடியிருக்கிறதுன்றது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். ஆனாலும் எதிர்காலம் அவ்வளோ சிறப்பாக இல்லை ஆஸ் சச் நம்ம பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட் எங்கே போயிடுச்சு? மைனஸ்ல போயிடுச்சு. அதனால இன்ஃபோசிஸ்க்கு வந்து இது கொஞ்சம் நெகட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. ஆனாலும் மார்க்கெட் வந்து கொஞ்சம் என்ன பண்ணுது, ஓகே நாங்கள் இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமான்ற மாதிரி பெருசா வீழ்ச்சி அடையாம இன்னைக்கு சந்தை ஒட்டுமொத்தமா ஏறும்போது இன்ஃபோசிஸ்க்கும் சேர்ந்து தான் ஒரு ஏற்றத்தை அது கொடுத்துருக்கு. ஆனா இது பெரிய ஏற்றம் இல்லை, இது தாக்கு பிடிக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ரிசல்ட்ஸ் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது HDFC life result வந்துடுச்சு. இது வந்து அதனுடைய ரெவன்யூ வந்து கிட்டத்தட்ட 13% குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் கிராஸ் ப்ராஃபிட் கூடியிருக்கு, நெட் ப்ராஃபிட் ஓரளவுக்கு கூடியிருக்கு. இருந்தாலும் டாப் லைன் குறைஞ்சிருக்கிறதுனால அது கொஞ்சம் நெகட்டிவா தான் நம்ம பார்க்கப்படுறதா எடுத்துக்கிறோம். விப்ரோ ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், 1% அதனுடைய ரெவன்யூ கூடியிருக்கு, gross profit 9%, net profit ஆனா பெரிய அளவில், அதாவது 23%ன்றது ஒரு நல்ல பர்சன்டேஜ். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது ஏஞ்சல் ஒன் புரோக்கிங் கம்யூனிட்டி சேர்ந்த இந்த நிறுவனம், இவங்களுடைய ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கொஞ்சம் மோசமான ரிசல்ட்டா வந்தாச்சு. ரெவன்யூ is down 23% அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கிராஸ் ப்ராஃபிட்டும் 38% down and net profit also 47% down பார்க்குறோம். இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சமீபத்துல செபி வந்து இந்த F&O மேல கொண்டு வந்த பல கட்டுப்பாடுகள் என்பது இவங்களுடைய லாபத்தை பாதிக்கிறதா நம்ம பார்க்குறோம். குறிப்பா ஏஞ்சல் ஒன்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய பெரும்பான்மையான ரெவன்யூ அப்படின்றது இந்த F&Oன்னு சொல்லக்கூடிய ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இந்த வியாபாரத்துல தான் அவங்களுக்கு வர்றதா 77% அவங்களுடைய கிராஸ் புரோக்கிங் ரெவன்யூ F&Oல தான் வருது. அது இப்ப கணிசமான அளவு குறைஞ்சு போச்சு. அதனால அவங்க லாபமும் பாதிக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இது வந்து ஒரு தம்ஸ் டவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பார்க்கிறோம். இது வந்து ஒரு ஆரம்பம் தான். இந்த மாதிரி எல்லா புரோக்கிங் கம்யூனிட்டிக்குமே எந்த அளவுக்கு இதுல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றது வரக்கூடிய நாள்ல தான் பார்க்கணும். எப்படி HDFC பேங்கோட ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அதுக்கு தூக்கி விட்டுச்சோ மற்ற நிறுவனங்களுக்கும், ஏஞ்சல் ஒன்னுக்கு அது ஒரு நெகட்டிவான ரிசல்ட்டா இருக்கு. ஆனா நெகட்டிவான ரிசல்ட்டா இருந்தாலும் கூட மார்க்கெட் என்ன பண்ணிருக்கு, ஓகே ஸோ இதை கொஞ்சம் நம்பகத்தன்மையோட தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க டெலிவரி பேஸ்க்கும் சார்ஜஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அது கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணணும்னு வரக்கூடிய நாள்ல எதிர்பார்க்கறாங்க. அதனால இப்போ இது கொஞ்சம் கிராஸ் ரோட்ல தான் இருக்குது. இன்னும் அடுத்த காலாண்டு முடிவு சாதகமா இருக்கின்ற பட்சத்தில் இது ஏற ஆரம்பிச்சு. இவ்வளவு நாள் இறங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். இனிமேல் வந்து இன்னும் அதனுடைய டெக்னிக்கலா சொல்றதா இருந்தா 2500 ரூபாய் தாண்டிடுச்சு அப்படின்னா இது வாங்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. அதனால இப்போதைக்கு வெளியான முக்கியமான ரிசல்ட்ஸ் அப்படின்றதுல நம்ம இப்போ Infosys, HDFC life, Wipro, Angel One இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னும் நிறைய ரிசல்ட்ஸும் வர இருக்குது. அதனால வர வர நம்ம என்ன பண்ணலாம், அப்போ அப்டேட் பண்ணலாம்.
Okay sir.
மார்க்கெட்டும் இப்போ கொஞ்சம் சாதகமா இருக்குது.
ம்.
சாதகமா இருக்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணம், இந்தியா வந்து டேரிஃப், அமெரிக்காவோட டேரிஃப்னால பெரும்பாலும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு பார்க்கப்படுகிறது. இந்தியாவும் நெகோசியேட் பண்றாங்க அமெரிக்கா கூட, அதனால பாதிப்பு குறைவா இருக்கும்னு பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது, நம்முடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தினுடைய சிறு பகுதி தான் அமெரிக்காவை நம்பி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால டொமஸ்டிக் கன்சம்ஷன் பிக்கப் ஆச்சு அப்படின்னா நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இப்ப இன்ஃபிளேஷனும் குறைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அந்த இன்ஃபிளேஷன் குறைஞ்சதுனாலேயே நம்மளுடைய அந்த வட்டி விகிதம் அப்படின்றது வரக்கூடிய காலம் குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ ஓரளவுக்கு இந்த 2024-25 அப்படின்ற ஒரு காலகட்டத்துல குறைவான ஒரு இன்ஃபிளேஷனோட முடிக்கிறோம். அடுத்த 25-26 இன்ஃபிளேஷன் அப்படின்றது 4% குறைவா இருக்கும்னு RBI சொல்றதுனாலையும் இது வந்து இந்தியாவுக்கு ஒரு சாதகமான சூழலா பார்க்கப்படுகிறது. ஜிடிபி குரோத்தும் எல்லாருமே ஓரளவுக்கு 6% வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறதும் ஒரு டீசென்டான வளர்ச்சியா இருக்கும் என்பதனால இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்காலம் அப்படின்றது மிக மோசம் கிடையாது. ஆனாலும் எஃப்ஐஸோட விற்பனை தொடர்ந்தால் இறங்கும். ஆனா கடந்த 2-3 நாளா வாங்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் செய்தி.
Okay sir. So மார்க்கெட்டும் ஏறி இருக்கு, ரிசல்ட்டும் வந்துட்டு இருக்கு. எது எதெல்லாம் பாசிட்டிவா வந்திருக்கு, எதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா வந்திருக்கு அப்படின்னு சார் புட்டு புட்டு வச்சுட்டாரு. ஸோ நீங்களும் பார்த்துக்கோங்க, யாரெல்லாம் எந்த ஸ்டாக் வச்சிருக்கீங்க, யாருக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து இப்போ போடாம விட்டுடுறீங்க. ஸோ அதனால யாருக்கு என்னென்ன ப்ராஃபிட் வந்திருக்கு, வாங்கி வச்சிருக்கீங்க, மார்க்கெட்டும் ஏறி இருக்கு, யாரெல்லாம் ஹாப்பி ஆயிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. சார், அடுத்து நம்மளோட கிளாஸஸ் வந்து MSM வரப்போகுது இல்ல சார், அதை பத்தி சொல்லிடுங்க சார்.
ஆமா, master stock market program. So நீங்க வந்து சம்பாதிக்கிற பணத்தை என்ன பண்ணணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும், வளர்க்கணும். நம்மளுடைய தேவையை பூர்த்தி பண்ற மாதிரியான ஒரு ஷார்ட் டேர்முக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணணும். அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணணும். அதுக்கு நிறுவனம் தேர்ந்தெடுக்கும் முறை, ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி நம்ம உருவாக்கி மெயின்டைன் பண்ணணுன்றதை நம்ம இந்த நிகழ்ச்சியில படிக்க போறோம். இதுல வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் மூலமா ஸ்டாக்கை பிக்கப் பண்ணி டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமா எப்ப நம்ம என்ட்ரி எக்ஸிட் பண்ணலான்றதையும் நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். அதனால இந்த ப்ரோக்ராம் அப்படின்றது இரவு 8ல இருந்து 9 மணிக்கு ஆன்லைன்ல தமிழ்லயே நான் நடத்துறதுனால எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வந்து படிக்கலாம். குறிப்பா இல்லத்தரசிகளை கண்டிப்பா கலந்துக்கணும்னு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். ஸோ இந்த பயிற்சி அப்படின்றது 4 வாரங்கள், மண்டே டு ஃப்ரைடே, ஒரு மாதம் கழிச்சு அவங்க தானாவே முடிவெடுக்கும் நபராக மாறுவார்கள்.
Okay sir. So சூப்பரான MSM class வருது. ஸோ உங்களுக்கு MSM கிளாஸ்ல ஃபீட்பேக்லாம் நம்ம வியூவர்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த வாரமும் கொடுக்க போறாங்க. அதனால வந்து நீங்க சண்டே மார்க்கெட் அப்டேட்ல பார்ப்பீங்க, ஃபீட்பேக் கொடுக்கறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து MSM கிளாஸ்ல என்ன நடக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும் உங்களுக்கு அவங்க சொல்லும் பொழுதே. ஸோ அந்த கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு இம்மிடியேட்டா கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா கூட ஓகே. குறிப்பா நம்ம வியூவர்ஸ்க்கு யாரெல்லாம் கால் பண்றீங்களோ அவங்களுக்குலாம் செம்ம ஆஃபர் இருக்கு சார் கொடுக்க போறாரு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.